அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் கன்னி ராசியில இப்ப இருக்கார். இந்த கன்னில இருந்து துலாத்துக்கு ஐப்பசி மாசம் 16ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு சொல்ல போனோம்னா அக்டோபர் 2ஆம் தேதி, சாரி நவம்பர் 2ஆம் தேதி இந்த காலகட்டத்துல சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி நிலைக்கு மாறுறார். இப்படி மாறும் போதுல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்னா, IT sector சம்பந்தப்பட்ட துறையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் தான் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கொடுக்குறாரு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆடம்பர விடுதின்னு சொல்லப்பட்ட ஏசி ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி பொதுவா ஏசி இருக்கிற இடம் பூராவே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட இடம் தான். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடா அனைத்துமே சுக்கிரன் சம்பந்தப்பட்டதுதான். அலங்கார பொருள், அலங்கார பொருள்னா என்ன, நகை சம்பந்தப்பட்டது, போய் பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி துணியின் சம்பந்தப்பட்டதுலையும் பட்டு துணிகள், பட்டு துணிகளுக்கு இந்த காலகட்டத்துல மதிப்பு அதிகமாகும். தீபாவளி முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன மதிப்பு அதிகமாகும் அப்படின்னு கேட்டா, ஏதாவது ஒண்ணு அந்த ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு ஆதாயகரமான கவர்மெண்ட் ஒருவேளை திடீர்னு ஜிஎஸ்டி குறைக்கலாம், டாக்ஸ் ரிலேட்டடா எல்லாமே கம்மி பண்ணலாம். அதே மாதிரி கோல்டு சம்பந்தப்பட்ட அமைப்புல, கோல்டுனா தங்கத்துக்கு இல்ல நகைக்கு, நகையா இருக்கும் பாத்தீங்களா, தங்கத்திலிருந்து நகையா மாற்றப்படுது மாதிரி அதுல ஏதாவது ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம், இல்லாட்டி டாக்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம். விலை குறையும்னு சொல்லல, தங்கம் விலை குறையும் சொல்லல, ஆனா அந்த வரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அரசாங்கம் குறைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் இல்லாம சூரியனும் சுக்கிரனும் சேருவாங்கல்ல, சுக்கிரன் அப்ப சூரியன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். அப்ப நீச்சபங்க ராஜயோகம் அடையும் போதுல இந்த நகை மதிப்பீட்டால அரசாங்கத்துக்கு நகையோட தரத்தை கொஞ்சம், நகையோட மதிப்பை கொஞ்சம் குறைக்கிறனாலயோ இல்ல நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ அரசாங்கத்துக்கு ஏதாவது மதிப்பா கௌரவமா உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நிறைய பக்கம் ஐடி செக்டார்ல ஏதோ ஒரு வேலை இல்லாத நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி நியூஸ் வந்தாலும் சுக்கிரன் நீச்சமாகிற காலகட்டம் வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி 16 வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி 16க்கு அப்புறம் சுக்கிரன் ஆட்சி நிலை, வேலை ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் வர்ற மாதிரி சூழ்நிலை அமைப்புகள் ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். ஐடி செக்டாருக்கு ஐப்பசி 16க்கு பின் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வர்த்தக ரீதியா நிறைய பேர் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா இந்த கடல் கடந்து வர்த்தகம் பண்றவங்க பாத்தீங்களா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதிகப்படியான முதலீடு போட்டு கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மாத்திக்காதீங்க. அதே மாதிரி பெட்ரோல் பங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களால அரசாங்கத்துக்கு முதலீடு இழப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்ல அரசாங்கத்துக்கு கேட்ட அப்ப என்ன, பெட்ரோல் திடீர்னு விலை ஒரு ஏறலாம், நினைச்சு பார்க்காம இப்ப தங்கம் எப்படி ஏறுனுச்சு அந்த மாதிரி பெட்ரோலும் காசு கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. இது நம்ம பாத்துக்க முடியாது, கவர்மெண்ட் செக்டர் எடுக்கிற முடிவுகள் தான். ஸோ இப்படி இருக்கும் போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். 10ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுறதே ஒரு பிளஸ் தான். தொழில்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனாலும் 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் நிஷ்பலம் அடைவார். இதே 4ஆம் இடம்னா திக்பலம்.
10ஆம் இடம்ங்கும் போது நிஷ்பலம். ஸோ இந்த அமைப்பானது தொழில்துறையை எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குதோ அதுக்கு ஈக்குவலா நிச்சயம் ஒண்ணு உங்களுக்கு பூர்வீக சொத்துல வீடு கட்டுற அமைப்பு, பூர்வீக சொத்தால் வீடு கட்டுற அமைப்பு, பூர்வீக சொத்துல வீடு கட்டுற அமைப்பு, இல்லாட்டி ஏதாவது இடம் வாங்கி போடுற அமைப்பு, வாங்கி போடுற மாதிரி இடம் வாங்கி போடுற மாதிரி, இல்லாட்டி ஆடம்பரமான கார், ஆடம்பரமான வண்டி, இந்த மாதிரி அமைப்புகள்ல ஏதோ ஒண்ண நீங்க வாங்குவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி லாபம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் கிடைக்கும். தொழில்ல லாபம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அதுக்காண்டி நீங்க கொஞ்சம் இறங்கி போற மாதிரி அமைப்பு. சூரியன் நீச்சமானது உங்களுக்கு ஒரு பிளஸ். சூரியன் நீச்சமாகிறது வந்து உங்க ராசிக்கு 8ஆம் அதிபதி நீச்சமாகறதுனால ஏதோ குருட்டுத்தனமான அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு கிடைக்கும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பாசிட்டிவ். வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாசிட்டிவ் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வரவேண்டிய பணம் தொழில ஃபைனான்ஸ்ல கொடுத்தவங்களா இருக்கட்டும், இல்ல கடன் கொடுத்தவங்களா இருக்கட்டும், இல்லாட்டி வேற ஏதாவது ரூபத்துல பணத்தை நம்ம வெளியேற்றினவங்களா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு எனக்கு வர வேண்டிய பணம் இருக்கு, அது ரொம்ப நாளா வரமாட்டேங்குதுங்கிறது இந்த காலகட்டத்துல வரும். அதுவும் அலைச்சல் இல்லாமையே வந்துடும். நீங்க போய் கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை, அதுவே தேடி வீட்டுக்கு வரும். அந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கு. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையோ, ஐப்பசி 25க்கு மேல குரு வக்ரமானதுக்கு அப்புறம் சுக்கிரன் ஆட்சி நிலையில இருக்கும் போதுல ஒரு பாதிப்பு, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலே ஒரு பாதிப்பு ஏற்படும். சுக்கிரன் என்னென்ன 5 10, அப்போ குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு ஏற்படுற மாதிரியோ, குழந்தைகளால் மருத்துவ செலவு, இல்லை குழந்தைகளுக்கே மருத்துவ செலவு, இல்லாட்டி குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறேங்கிற பேர்ல ரொம்ப தூரம் வெளியில போய் படிக்க வைக்கிற மாதிரி, ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டு படிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை, இல்லாட்டி தொழில்ல ஏதாவது வீண் விரயம், இல்லை தொழில்ல ஏதாவது இப்ப சொன்னேன்ல வீடு கட்டிட்டீங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு அமைப்பால தொழில்ல நண்பர்களோ இல்ல வேலை பார்க்குற இடத்துல நண்பர்களோ வாங்க எனக்கு ட்ரீட் கொடுங்க அப்படின்னு சொல்லி காசு செலவு பண்ற அமைப்புகளை கொடுக்கும். ஸோ மொத்தத்துல ஐப்பசி 25க்கு மேல ஒரு பண விரயம் இருக்கும். அதே மாதிரி இதுக்கிடையில ஒரு வீடு கட்டுற மாதிரி அமைப்புகளும் இருக்கும். வீடு கட்டுற அமைப்பு இருந்தா பண விரயம் தேவையில்லாம அதுக்கு இப்போ சம்பந்தம் இல்லாம செலவாகாது, நியாயமா செலவாயிரும். ஏன்னா வீடு கட்டுறதுக்கே நம்ம வீடு பணம் செலவு பண்றோம்ல, அந்த மாதிரி அமைப்புகள்ல கொண்டு வந்துடும். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. செவ்வாயுமே 11ஆம் இடத்துக்கு ஆட்சி பலம் வர்றதுனால உங்களுக்கு வந்து கௌரவம், மதிப்பு, ஆள்பலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பெருமிதமான பேரு கிடைக்கும். எனக்கு எல்லாரும் எனக்கு சப்போர்ட்டா இருக்காங்க அப்படிங்கிற தைரியம், ஊக்கம் கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் தான் நடக்குமே ஒழிய நெகட்டிவா நடக்காது. எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா குரு வக்ரம் ஆகுறது. குரு வக்ரம் ஆகுறதே உங்களுக்கு வந்து அந்த நான் சொன்னேன்ல ஏதாவது ஒரு செலவு நடக்கும், சுக்கிரன் வந்து ஐப்பசி 25 அந்த அமைப்பானது உடல் நல குறைவு கூட சமயத்துல கொடுக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துருங்க.
தலையிலையும் பேச்சுலையும் நிதானமா இருங்க. தலை, முகம், அதாவது இதுக்கு மேல கொஞ்சம் கவனமா இருங்க. அது இதுல ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படலாம் இந்த காலகட்டத்துல. குரு வக்ரமாகிறது மூஞ்சியை தான், ஒரு ராசியை தான் பாக்குது. ராசிங்கிறது தலை. அப்படிங்கும்போது தலையில ஏதாவது ஒரு மார்க் விழுகணும், இல்ல தலையில ஏதாவது, தலையில கண்ணுலையோ மூக்குலையோ வாயிலையோ இல்லாட்டி வேற ஏதாவது பிரச்சனையோ இந்த மாதிரி வர்றது, இதெல்லாம் இயல்பு. குரு ராசியை பார்க்கும் போதுல, வக்ரமாயி பார்க்கும் போதுல, ராசியை பார்க்கறதுனால பாதிப்பு இல்லை, வக்ரமாயி பார்க்க கூடாது. வக்ரமாயி பார்க்கறதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதை கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. ராசி அதிபதியும் வக்ரம், குருவும் ராசியை பார்க்குற கிரகமும் வக்ரம்ங்கும் போதுல சூரியனும் நீச்சமா இருக்கும் ஐப்பசி 25ல. ஸோ இது எல்லாமே சேர்ந்து தலையில ஒரு பாதிப்பு அப்படிங்கிறத கொடுக்கும். அதே மாதிரி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை இந்த காலகட்டத்துல பார்ப்பீங்க. ஸோ அதை கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி சீக்கிரட்டா பண்றேங்கிற பேர்ல எந்த ஒரு பிரச்சனையும் மாட்டிக்க வேண்டாம். சீக்கிரட்டா பண்றதுனால எந்த நல்லதும் உங்களுக்கு நடக்காது, கெடுதல் தான் அதிகமா நடக்கும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா குரு ராசியை பார்க்குறாரு. சீக்கிரட்டா முதல்ல உங்களால பண்ண முடியாது. இன்கேஸ் நீங்க சீக்கிரட்டா பண்ணாலும் அதெல்லாம் வெளியில வந்துடும். ஸோ நியாயமான விஷயங்களை சீக்கிரட்டா பண்ணுங்க, அநியாயமான விஷயத்த சீக்கிரட்டா பண்ணாதீங்க, அதனால பிரச்சனை தான். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வெளிநாட்டு பயணம் அற்புதமா இருக்கும். அதே மாதிரி சிறை வாசம் இருக்கிறது அற்புதமா இருக்கும். இல்லாட்டி கோர்ட்டு கேஸும் திரிஞ்சு அலைகிறது அற்புதமா இருக்கும். ஏன்னா குரு உச்சமானாவே நீங்க நியாயஸ்தர் ஆயிடுறீங்க. நியாயஸ்தர் ஆயிட்டாவே சூரியனுக்கும் குருவுக்கும் பிடிச்சிருக்கும். அப்படிங்கும் போதுல எதுக்கு யாருக்காண்டி போறோம்னு தெரியாது. யாரோ ஒருத்தரோட பிரச்சனைக்கு சண்டை போட்டு நீங்க ஜெயிலுக்கு போறது, யாரோ ஒருத்தர் பிரச்சனைக்கு நீங்க கோர்ட்டுக்கு போறது, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இது பாசிட்டிவா மாத்திக்கணும்னா ஒரே ஒரு வழி, வெளிநாட்டுக்கு போறது, மருத்துவமனை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல சர்வீஸ் ரிலேட்டடா போயிடுறது, மெடிக்கல் ரிலேட்டடா போயிடுறது, இதெல்லாம் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி லைன்ல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் பாதிப்பு இல்லை, வருமானம் இருக்கும். இப்ப நான் சொன்னேன்ல, வீடு கட்டுறது, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இது எல்லாமே கை கொடுக்கும். அதாவது இதெல்லாம் நடக்கும். இந்த ஃபீல்டை தாண்டி வேற ஏதாவது ஃபீல்டுல இருக்கிறவங்களா இருந்தா அடுத்தவங்க பிரச்சனைகளை மூக்க நுழைச்சுக்கிட்டு நான் பெரியவன் நீ பெரியவன் சண்டை போட்டுக்கிட்டு யாரோ ஒருத்தர் நல்லா இருக்கிறதுக்கு நீங்க செயல்படுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு நல்லா இருக்கும். படிப்போட விளையாட்டுத்துறை, ஏன்னா செவ்வாய் ஆட்சி பலத்துல 11ஆம் இடத்துல, அப்ப வெற்றி உங்க பக்கம் தான், நான் தான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, ஃபர்ஸ்ட் பிரைஸ் உங்களுக்கு தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நடக்கும். இன்னும் சொல்ல போனா விளையாட்டால் உங்களுக்கு ஒரு பேரு கிடைக்கும். ஆனா விளையாடும் முதல்ல கொஞ்சம் கவனமா இருங்க. செவ்வாய்ங்கிறது ஆக்ரோஷமான கிரகம். ஒரு அளவுக்கு மேல ப்ரெஷர் போட்டாவே நமக்கு அடிபடுங்கிறது இயல்பு. விளையாட்டுல அடிபடுறது இயல்பு. அந்த ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அதை ஒரு இதா நினைச்சு இது பண்ணிக்காதீங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா?
மற்றபடி சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, லவ் சம்பந்தப்பட்ட அமைப்பெல்லாம் எளிதில் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்கும். அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. ஏன்னா ராசியை குரு உச்ச குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு இப்பவே. அதனால இதுல எல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி 27 நாளுக்கு 27 நட்சத்திரத்துல இருப்பார். ஸோ நம்ம சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறதே 25 நாள் தான். ஸோ இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு என்னன்னா தேவையில்லாத இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகளை சந்திராஷ்டம தினங்களில் கொடுத்துரும். சிம்மத்துல எப்ப சந்திரன் நுழையுதோ அப்போ வந்து வம்பு வழக்கு பிரச்சனைகள் இந்த மாதிரி காலகட்டத்தை வலிமையா கொடுக்கும். குரு ராசியை பார்ப்பதனாலும் ராசிக்கு எட்டுல சந்திரன் வரும் காலகட்டங்களில் இந்த கோர்ட்டுக்கு நீங்க போறீங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்க போறீங்க, பிரச்சனை உட்பட்ட இடத்துக்கு இல்லாட்டி இரங்கல் தெரிவிக்கும் இடத்துக்கு நீங்க போறீங்க அப்படிங்கிற விளைவுகள்லாம் நடக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போவீங்க அப்படிங்கிற, அது உங்களுக்காண்டி நான் போறீங்களா இல்லை மற்றவங்களுக்காண்டி போறீங்களாங்கிறதெல்லாம் இங்க கணக்கு இல்லை. போவீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அந்த அமைப்புகள் மட்டும் கொஞ்சம் ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. சுக்கிரனும் குருவும் ஒரே நேரத்துல உச்சமாகிறது உங்களுக்கு வந்து அந்த சந்திரன் வந்து எண்ண ஓட்டங்கள் அப்படியே பிரதிபலிக்கும், எண்ணங்களை அப்படியே பிரதிபலிக்கும். உள்ள மனசுக்குள்ள என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே வெளியில காமிச்சிடும். அப்படிங்கிற முதல்ல இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வாலண்டியரா போய் மாற்ற மாதிரி தான். உணர்ச்சி பொங்கி இந்த சொல்லுவாங்கல்ல, நான் சும்மா இருந்தாலும் என் ஃபீலிங் சும்மா இருக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி அமைப்புகள் தான் கொடுக்குமே ஒழிய மற்றபடி எதுவும் நெகட்டிவா இருக்காது. அதே மாதிரி லாட்ரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஜனனகால ஜாதகத்தில் ராகு திசையோ ராகு புத்தியோ நல்ல விதமா 8ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு நல்ல விதமா இருந்துச்சுன்னா லாட்ரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இந்த காலகட்டத்துல ஐப்பசி 25க்குள்ள வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கிடைக்கும். பெரிய லெவல் ஜாக்பாட்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஒரு சிம்பிளா உழைப்பில்லாத வருமானம், பிறர் உழைப்பை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வருமானம், இந்த மாதிரி அமைப்புகள் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி அடுத்தவங்கள உழைப்பை இந்த காலகட்டத்துல பயன்படுத்திக்கிங்க. உங்களோட சொந்த உழைப்பை போடுறதோட பிறர் உழைப்பை பயன்படுத்தி அதன் மூலியமா வருமானத்தை, பிறர் பணத்தை பயன்படுத்தி வருமானம், பிறர் உழைப்பை பயன்படுத்தி வருமானம், அடுத்தவங்கள பயங்கரமா இந்த காலத்துல யூஸ் பண்ணிடுவீங்க. அதாவது ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல யூஸ் பண்ணுவீங்க. நேரம் நல்லா இருந்துச்சுன்னா அடுத்தவங்க உங்களை யூஸ் பண்ணி நீங்க கோர்ட்டு கேஸு பெரிய தாதா அந்த லெவலுக்கு வந்துடுவீங்க. அதே மாதிரி அடுத்தவங்க நீங்க செம்மையா யூஸ் பண்ணிக்குவீங்க. பணம் காசு ரிலேட்டடாகவும் சரி, வேலை வாய்ப்பு ரிலேட்டடாகவும் சரி. ஏன் இப்போ ஒரு பிரச்சனையே வருதுன்னா அவங்களோட பிரச்சனையை உங்க பிரச்சனை மாதிரி பார்த்து நீங்க சால்வ் பண்றதே உங்களை பெரிய ஆளுங்கிற மாதிரி காமிச்சிடும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பலமா இருக்கு, பார்த்துக்குங்க. சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ஆட்சியும் ராசியாதிபதி வக்ரம் பெற்று ராசியை குரு பார்க்குது. ஸோ மூணு எதுவுமே குறையாலாம் சொல்ற மாதிரி இருக்காது. போட்டி, எதிர்த்து இருக்கிறவங்கள ஜெயிச்சே ஆகணுங்கிற வெறி, மன வைராக்கியம், இந்த மாதிரி அமைப்புகள் அதிகமா இருக்கும். அமைதி கெடும், மன அமைதி கண்டிப்பா கெட்டு போகும். குரு ராசியை குரு பார்க்கறாரு, மன அமைதி வரும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, மன அமைதி கெட்டு போகும். ஒரே ஒரு பிளஸ், வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். மன அமைதி கெட்டு போனாலும் இதெல்லாம் கிடைச்சிடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், பூர்வீக சொத்துல இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். அதே மாதிரி உங்களோட வார்த்தைகளால நிறைய பேரை கவர்ந்து இழுப்பீங்க, மக்களை உங்கள் வசப்படுத்துவீங்க. குடும்ப ரிலேட்டடா பார்த்தோம்னா எல்லாமே ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்ல போகும். குடும்பம் குடும்பமா கொண்டு வந்துருவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த நாளுக்கு பிரச்சனை குடும்பம் குடும்பமாவே இல்லை அப்படின்னு நினைச்சது இப்போ குடும்பம் குடும்பமா வந்துடும். அதே மாதிரி பேச்சில் இனிமை, கணவனுக்காக பேசுறது, மனைவிக்காக போய் பேசுறது, இல்லாட்டி நண்பர்களுக்காக போய் பேசுறது. அப்ப சண்டையா பேச மாட்டீங்க. செவ்வாயா நீங்க இந்த காலகட்டத்துல இருக்க மாட்டீங்க. ரொம்ப அமைதியா நிதானமா வேலை பார்ப்பீங்க. வேணா செவ்வாயோட புதன் சேர்ந்துரும் அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகிற காலகட்டத்துல. அதனால நிதானமா பேசி பேச்சுல கெட்டிக்காரன் அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க நீங்க. ஸோ இந்த சுக்கிர பயிற்சி ஆரம்பிக்கும் போதுல பிரச்சனையிலே ஆரம்பிச்சாலும் போக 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 சுமூகமா இருக்கும், நல்லபடியா இருக்கும், பிரச்சனை இல்லாம இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தொழில் சார்ந்த அமைப்புகளை பொறுத்தவரை நீங்க பெரிய லெவல்ல சம்பாதிப்பீங்க, வருமானம் வரும். இந்த சுக்கிர பயிற்சியால வருமானம் வரும். பெரிய லெவல்ல சம்பாதிப்பேனா அப்படிங்கிறத எதிர்பார்க்க கூடாது. வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல உங்களுக்கு ஒரு சுணக்கம் இருக்கும். வேலை பார்க்க வேண்டாம், சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கும். என்னத்த வேலை பார்த்துக்கிட்டு அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு மைண்ட் செட் கிரியேட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சோம்பேறித்தனத்தை விடுங்க, சுறுசுறுப்பா இருங்க. காலைல ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சு வாக்கிங் போங்க கொஞ்ச நாளைக்கு, இந்த சுக்கிர பயிற்சி முடிகிற வரையும். இதெல்லாம் உங்க ஹெல்த்தையும் பார்த்துக்கும், அட் the same time வேலையிலையும் நார்மலா இருக்கிற மாதிரி கொண்டு வரும். இல்லாட்டி அது வந்து உங்களுக்கே நீங்களே உங்களை சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை உங்களுக்கு. வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிடாசனுக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.